ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். முதல் கேள்வி என்னன்னு பார்க்கலாம். அரசு வழிகாட்டு நெறிமுறை தத்துவத்தை இந்திய அரசியலமைப்பு எங்கிருந்து கடனாக பெற்றது? Option A Canada, option B France, option C Ireland, option D Britain. அரசு வழிகாட்டு நெறிமுறை தத்துவத்தை இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டிலிருந்து கடனாக பெற்றது? சரியான பதில் அயர்லாந்து. இரண்டாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். நாட்டின் முதல் குடிமகனும் நிர்வாக தலைவருமாக விளங்குபவர் யார்? ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி, ஆப்ஷன் பி பிரதம மந்திரி, ஆப்ஷன் சி தேர்தல் ஆணையர், ஆப்ஷன் டி துணை ஜனாதிபதி. நாட்டின் முதல் குடிமகனும் நிர்வாக தலைவருமாக விளங்குபவர் யார்? சரியான பதில் ஜனாதிபதி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய லோக்சபையின் முதல் பெண் துணை சபாநாயகர் யார்? Option A Maragatham Chandrasekhar, option B Alva, option C Sarojini Naidu, option D Nalini Chidambaram. கேள்வியை திரும்ப சொல்றேன். இந்திய லோக்சபையின் முதல் பெண் துணை சபாநாயகர் யார்? சரியான பதில் ஆல்வா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சட்டத்தின் எந்த பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்துகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு பதினெட்டு, ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி நான்கு, ஆப்ஷன் சி பிரிவு பதினைந்து, ஆப்ஷன் டி பிரிவு பதினான்கு. சட்டத்தின் எந்த பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை வலியுறுத்துகிறது? சரியான பதில் பிரிவு பதினான்கு.